இந்த மாதத்தினுடைய இறுதி செவ்வாய்க்கிழமையில் நாம் இருக்கிறோம் பாலவாக்கம் கடற்கரை புடித அந்தோணியாவுடைய திருத்தலத்தை தேடி வந்திருக்கிறோம் நற்கனை ஆராதனையிலே பங்கெடுத்திருக்கிறோம் ஆண்டுடைய தெய்வீக திருப்பலியில் பங்கெடுத்து இறை வார்த்தைகளை நாம் கேட்க இருக்கிறோம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம் இந்த கடுமையான வெயிலிலும் கூட இந்த திருத்தலத்தை தேடி வந்திருக்கிற உங்களுடைய ஆழமான நம்பிக்கையை அந்தோணியார் மீது கொண்டிருக்கிற பற்றை பாராட்டுகிறேன் நிச்சயமாக ஆண்டு மேலான இரக்கமும் அவருடைய கிருபையும் கருணையும் உங்களுடைய வாழ்க்கையில் அவர் வெளிப்படுத்துவார் என்ற நம்பிக்கையில் உங்களை வாழ்த்துகிறேன் இன்றைக்கு நம்முடைய சிந்தனைக்கு நற்செய்தி வாசகத்தை நாம் எடுத்துக்கொள்வோம் இன்றைய நற்செய்தி வாசகத்தை மட்டுமே நம்ம பார்த்தோம் அப்படின்னா நமக்கு முழுமையான அர்த்தம் புரியாது நேற்றைய வாசகத்தினுடைய தொடர்ச்சியாகத்தான் இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு கொடு கொடுக்கப்பட்டிருக்கிறது நேற்றைய நட்செய்தி வாசகத்தை நாம் பார்த்தோம் என்றால் நிக்கதேம் என்கின்ற ஒரு மனிதர் பரிசெய்யர் இந்த யூத மக்களுடைய தலைவர்கள் ஒருவர் இவர் இயேசுவை தேடி வருகிறார் நிக்கதேம் என்கிற வார்த்தைக்கு வெற்றியின் மக்கள் என்று பொருள்படும் நிக்கதேம் என்கின்ற கிடைக்க சொல் நான் மொழிபெய்த்தம் என்றால் வெற்றியின் மக்கள் என்று சொல்லப்படுகிறார் இந்த வெற்றியின் மக்கள் என்கின்ற பெயர் கொண்ட நிக்கதேம் இயேசுவை பார்ப்பதற்கு இரவில் வருவார் பகலில் வரமாட்டார் ஏனென்றால் இவர் ஒரு பரிசெய்யன் பரிசியர்கள் இயேசுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் எனவே இவர் பகலில் இயேசுவை தேடி வந்தால் மற்ற நேரத்தில் குழுவாக இயேசுவை தேடி வருகிறார்கள் இயேசுவிடம் கேள்வி கேட்க வருகிறார்கள் குற்றம் கண்டுபிடிக்க வருகிறார்கள் மற்றபடி அவர் மீது ஏதாவது குற்றம் சாட்ட வருகிறார்கள் ஆனால் இந்த நிக்கதேம் அப்படியாக வரலை இயேசு மீது குற்றம் சுமத்துகிற நோக்கோடு வரல இயேசுவோடு பேச விரும்புகிறார் இயேசுவை காண விரும்புகிறார் எனவே பகலில் வருவதை தவிர்க்கிறார் நேரில் வந்து பேசலாம் மற்றும் என்ன நினைப்பாங்க அல்லது இயேசுவோடு உறவாடி கொண்டிருந்தால் மற்ற பரிசையில் என்ன நினைப்பாங்க என்று கொஞ்சம் பயந்திருக்கலாம் பரிசீலர்களுக்காக பயந்திருக்கலாம் எனவே இயேசுவை தேடி வருகிறார் பொதுவாக நாம் மேலோட்டமாக பார்த்தால் பரிசெயலர்களுக்காக பயந்து இவர் இரவில் இயேசுவை பார்க்க வந்திருக்க கூடும் என்று நாம் நினைத்தாலும் இந்த தியோலஜியன்ஸ் இறையியலாளர்கள் சொல்லக்கூடிய கருத்து இன்னொன்று இருக்கிறது அது என்னவா என்றால் இயேசு ஒளியாக இருக்கிறார் நானே உலகின் என்று சொன்னார் உலகின் ஒளி என்று சொன்னார் நிக்கதையும் இன்னும் ஒளியை காணவில்லை நிக்கதேம் உண்மையான ஒளியை காணாமல் ஒரு பரிசியனாக இருக்கிறார் யூதர்களுடைய மரபுபடி அவர் விவிலியத்தை படித்திருக்கிறார் இறை சட்டங்களை எல்லாம் படித்திருக்கிறார் ஆனால் உண்மையாகவே இறைமகன் இயேசு என்பதை இன்னும் அவர் கண்டுபிடிக்கல இயேசுதான் இறைமகன் என்பதை அவர் இன்னும் உணரவில்லை ஆக அவர் இயேசுவை தேடி வருகிறார் அவர் ஒளியை தேடி வருகிறார் வெளி வெளிச்சத்தில் இருக்கிற போது நாம் வெளிச்சத்தை தேட இயலாது இருளில் இருக்கிற ஒருவர் தான் வெளிச்சத்தை தேட முடியும் நிக்கதேயமு இருளில் இருக்கிறார் வெளிச்சத்தை தேடி வருகிறார் என்பதை சுட்டி காட்டுவதற்காக யோவான் அதை குறிப்பிடுகிறார் அவர் இரவில் இயேசுவை தேடி வந்தார் இரவாக இருக்கக்கூடிய நிக்கதேவ் ஒளியாக இருக்கக்கூடிய இயேசுவை தேடி வருகிறார் பெரிய மாணவர்களே இந்த நிக்கதேவினுடைய வாழ்க்கையில் அவருடைய விசுவாச வளர்ச்சியை நாம் காணப்போகிறோம் என்றைய சிந்தனையில் நாம் அதைத்தான் பார்க்க போனோம் அவருடைய விசுவாசத்தினுடைய வளர்ச்சி நிக்கதேவனுடைய விசுவாச வளர்ச்சி ஆனால் அதுக்கு முன்பாக நேற்றைய வாசகத்திலும் இன்றைய வாசகத்திலும் மிக குறிப்பான சில செய்திகள் நமக்கு வந்திருக்கின்றன அவற்றுடைய விளக்கத்தை நாம் தெரிந்து கொள்வது அவசியம் நேற்றைய வாசகத்தில் நாம் இப்படியாக வாசித்தோம் பரிசெய்யர் நிக்கதெய்வு இயேசுவை தேடி வருகிறார் இரவில் தேடி வருகிறார் வந்து சொல்லுகிறார் ஆண்டவரே கடவுள் தம்மோடு இருந்தால் அன்றி நீ செய்யும் அடையாளங்களை யாரும் செய்ய இயலாது என்று சொல்கிறார் ஏசு பார்த்து நிக்கதெய்வம் சொல்கிறார் உங்கள் கூட கடவுள் இல்லை அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய எந்த அருமடையாளத்தையும் யாராலையும் செய்ய முடியாது நீர் கடவுளிடம் வந்தவர் என்பதை நாங்கள் உணர்கிறோம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார் இப்போயே என்ன சொல்லியிருக்கணும் ஆமாம் நான் கிட்டேருந்து வந்தவன் நான் மானிட மகன் நான் இறை மகன்தான் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னதுக்கு பதில் சொல்லி இருக்க வேண்டும் ரபி நீர் கடவுளிருந்து வந்த போதது என்பதை நாங்கள் அறிவோம் கடவுள் தம்மோடு இருந்தாலன்றி நீ செய்யும் வரும் அடையாளங்களை யாரும் செய்ய முடியாது நிக்கதேமி சொல்கிறார் உடனே இயேசு காலதெல்லாம் தூக்கிவிட்டு ஆ நான் இறைமகன் கடவுடைய மகன் நீ கரெக்டாக சொல்லிட்டேன் அப்படியெல்லாம் ஏசு எதுவுமே சொல்லலை அவர் சம்மந்தம் இல்லாமல் இன்னொரு செய்தியை சொல்லுகிறார் என்ன சொல்றார் மறுபடியும் பிறந்தாலன்றி எவரும் இறை காண இயலாது என்று சொல்கிறார் நிக்கதேமி சொன்னதுக்கும் ஏசு சொன்னதுக்கும் சம்மதமே கிடையாது உங்கள் கூட கடவுள் இருக்கிறாள் உங்கள் கூட கடவுள் இருக்கிறதுனால இந்த அருள் அடையாளங்கள்லாம் நீங்கள் செய்கிறீங்க என்னை நிக்கதமி சொன்னதுக்கும் மறுபடியும் என்று எவரும் இரையாட்சி காண இயலாது என்று இயேசு சொல்வதற்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா அப்படின்னா நம்ம மேலோட்டமாக பார்த்தா இல்லை அப்படிதான் தெரியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க நாங்கள் எதுவுமே நினைக்கல நீ முடித்தா போதும் ம் எவ்வளோ சிரிவு பாருங்கள் ம் என்ன நினைக்கிறீங்க இயேசு சொன்னதுக்கும் நிக்கத்தையும் சொன்னதுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கிறதா சம்மந்தம் இல்லை இல்லை ஓகே பிரி மாணவர்களே யூதர்கள் மிக குறிப்பாக பரிசீயர்கள் யூதர்களாக இருந்தாவே எங்களுக்கு இரையாட்சி கிடைக்கும் அப்படின்னு நம்பினாங்க நாங்கள் யூத இனத்தை சார்ந்தவர்கள் படையேற்பாட்டில் கடவுள் எங்களைத்தான் தன்னுடைய மக்களாக ஏற்றுக்கொண்டார் இந்த யூத மக்களோடு தான் உடன்படிக்கை செய்து கொண்டார் இந்த யூத மக்கள் தான் கடவுளுடைய மக்கள் மற்றவர்கள் எல்லாம் கடவுளுடைய மக்கள் அல்ல எனவே யூதர்களாக இருந்தாலே யூத மதத்தை பின்பற்றினாலே எங்களுக்கு என்ன கிடைக்கும் இறையாட்சி கிடைக்கும் அப்படின்னு நம்பிட்டு இருந்தாங்க பேச சொல்றார் நீங்க யூதர்களாக இருந்தால் மட்டுமே இறையாட்சி கிடைக்காது நீங்க யூதர்கள் என்ற இனத்தை சாடுவதனாலே உங்களுக்கு மோட்சம் கிடைத்தராது மாறாக நீங்கள் தண்ணீராலும் தூய் ஆவியான பிறந்தாலன்றி உங்களுக்கு இரையாட்சி கிடையாது என்று சொல்லுகிறார் அவர் சொல்ற அதே வார்த்தையை நாம் இங்கே வாசிப்போம் அவர் சொல்லுகிறார் மறுபடியும் பிறந்தாளன்றி எவரும் இரையாட்சி காண இயலாது என்று மிக உறுதியாக உங்களுக்கு சொல்கிறார் ஃபர்ஸ்ட் முடிக்கிறார் இப்போ நிக்கதெய்வம் சொல்கிறாரு மறுபடியும் பிறக்கணுமா அது எப்படி பிறக்க முடியும் ரொம்ப லூசு தனமான ஒரு கேள்விக்கு சொல்கிறாரு நாங்கள் மீண்டும் போய் தாயின் வயிற்றில் போயிட்டு போக முடியுமா பிறந்த ஒரு மனுஷன் மீண்டும் தாயின் வயிற்றில் போக முடியுமா தாயின் வயிற்றில் போயிட்டு திரும்ப பிறக்க முடியுமா எவ்வளோ பெரிய அறிவாளி பரிசெய்யர் படித்தவர் திருச்சட்டத்தை அடிஞ்சவர் அவர் ஏசு சொன்னதை புரிஞ்சிக்காமல் ரொம்ப குழந்த தனமாக இந்த கேள்வியை கேட்கிறார் திரும்பியும் நான் எப்படி தாயின் வயிற்றில் போக முடியும் திரும்ப எப்படி நான் பிறக்க முடியும் என்று கேட்கிறார் அதுக்கு இயேசு சொல்லுகிறார் ஏசு அவரை பார்த்து ஒருவர் தண்ணீராலும் தூயாலும் பிறந்தாலன்றி இரையாட்சிக்கு உட்பட இயலாது இரையாட்சிக்கு உட்பட இயலாது அப்ப இயேசு என்ன சொல்றாரு மறுபடியும் பிறப்பது என்பது நீரினாலும் தூயாவினாலும் பிறப்பது மறுபடியும் பிறப்பது என்பது தூய்யாவினாலும் நீரினாலும் பிறக்க வேண்டும் இப்போ ஏசு என்ன சொல்ல வருகிறார் நீங்கள் யூத மதமும் யூத மதத்தை சார்ந்தவங்க நாங்கள் யூத மதத்தை பின்பற்றுகிறோம் அந்த யூத மதத்தினுடைய திருச்சட்ட நூலையில் நாங்கள் படிச்சிருக்கிறோம் எனவே நாங்கள் கடவுளுக்கு சொந்தமானவங்க கடவுள் எங்களுக்கு மீட்பை கொடுத்துடுவார் கடவுள் எங்களுக்கு மோச்சத்தை கொடுத்துடுவார் அப்படின்னு நீங்கள் நம்புகிறீங்க அப்படி உங்களுக்கு மீட்பு இரையாச்சி கிடைத்திராது நீங்கள் நீரினால் பிறக்க வேண்டும் ஞானஸ்தானம் வாங்க வேண்டும் நீங்கள் ஆவியை பெற்றுக்கொள்ள வேண்டும் இந்த நீரினால் பிறப்பது என்பது வெறும் தண்ணீர் ஊற்றுவதல்ல அதுவும் தூய ஆவியினால் பிறப்பது அப்படின்னு சொல்கிறார் நீங்கள் மறுபடியும் பிறக்க வேண்டும் என்றால் நீங்கள் ஆவியால் மறுபடியும் நீங்கள் பிறக்க வேண்டும் தூய் ஆவினால் ஏவப்பட வேண்டும் ரொம்ப ஷார்ட்டாக சொல்ல நீங்கள் நீங்கள் ஆவியால் ஆட்கொள்ளப்பட வேண்டும் என்று சொல்கிறார் இப்போ ஆவியினால் பிறப்பது என்பது என்ன ஆவியினால் பிறப்பது என்பது என்ன மிக அழகான ஒரு ஓமையை சொல்றது உருவகத்தை சொல்கிறார் மனிதரால் பிறப்பவர் மனித இயல்பை உடையவர் நீ ஒரு யூதன் நீ மனுஷன் மனித இயல்பை கொண்டிருக்கிறார் தூய ஆவினால் பிறப்பது என்பது என்ன சொல்றார் தூயாவியால் பிறப்பவர் ஆவின் இயல்பை உடையவர் நீங்கள் மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று நான் உமக்கு சொன்னது கூறிய பற்றி வியப்படைய வேண்டாம் அதுக்கு பின்னாடி தான் உருவகத்தை சொல்கிறார் காற்று விரும்பிய திசையில் வீசுகிறது அதன் ஓசை உமக்கு கேட்கிறது அது எங்கிருந்து வருகிறது எங்கு செல்கிறது என்று உமக்கு தெரியாது ஆவினால் ஏவப்பட்டவங்க காற்றுக்கு சமம் அப்படின்னு சொல்கிறார் காற்றுக்கு சமம் அந்த காற்று எங்கிருந்து வருகிறது தெரியாது ஆனால் காற்று வீசுகிற போது நமக்கு என்ன கேட்கிறது ஓசை கேட்கிறது ஆனால் அந்த காற்று எங்கே போகுது என்பது நமக்கு தெரியாது ஆவியால் ஏற் ஆட்கொள்ளப்பட்டவர்கள் இதுபோல் காற்றுக்கு சமமானவங்க இந்த காற்று தொடக்கமும் இல்லை இந்த காற்றுக்கு முடிவும் இல்லை அது எங்கே தொடங்குகிறது எங்கே போகிறது அல்ல கடவுள் ஆதியும் அந்தவுமாயிருக்கிறார் தொடக்கமும் முடிவும் இல்லாமல் இருக்கிறார் தூய் ஆவி மூவொரு கடவுள் மூன்று மூவொரு கடவுளில் ஒருவர் பெரிய மாணவர்களே இந்த காற்று போகிற திசை அது எங்கு விரும்புகிறதோ அது அங்கே போகும் எங்கு செல்ல விரும்புகிறதோ அது போகும் தூய் ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டவர்கள் அப்படிப்பட்டவர்கள் இவர்களை யாரும் தடுக்க முடியாது இதுதான் செய் தூய் ஆவியால் ஏவப்பட்டவர்கள் ஏவப்பட்டவர்களை எதுவும் தடுத்திட இயலாது அவர்கள் விரும்பிய திசையில் அவர்கள் செல்வார்கள் அவ் போகிற பாதையில் போவார்கள் எந்த பாவமும் அவர்களை தடுக்கார் எந்த ஒரு கடவுளை நோக்கி செல்கிற அவர்களை எதுவும் அவர்களை தடுத்திட முடியாது தூய் ஆவியால் ஏவப்பட்டவர்கள் தாங்கள் விரும்பிய திசையில் அவர்கள் செல்வார்கள் பிரியமானவர்களே இந்த தூயாவியால் ஏவப்படாத மனித தன்மையில் உடையவர்கள் எல்லாவற்றாலும் தடுக்கப்படுவார்கள் எல்லாம் நம்ம தடுக்கும் ஒரு பாவும் நம்மை தடுத்துவிடும் ஒரு கெட்ட காலையும் தடுத்துவிடும் பேராசை நம்மை தடுத்துவிடும் சுயநலம் நம்மை தடுத்துவிடும் தூயாவையால் ஆட்கொள்ளப்பட்டவர்கள் எதையும் கடந்து செல்வார்கள் சுயநலம் அவளை தடுக்காது பாவும் அவளை தடுத்து நிறுத்தாது அவர்கள் எதையும் தாண்டி செல்வார்கள் அப்போது நிக்கதேமுக்கு என்ன சொல்கிறாரு நீங்கள் பரிசெயர்கள் ஒரு சட்ட திட்டங்களை வைத்து அதுக்குள்ளேயே அடங்கி கிடக்கிறீங்க இதுதான் சட்டம் இதை தாண்டி நான் வெளியே வரமாட்டேன் இதுதான் சட்டம் இதை தாண்டி நான் வெளியே வர முடியாது என்ற சட்டத்துக்குள் அடங்கி இருக்கிறீங்க தூய் ஆவியால் ஏவப்பட்டவர்கள் எதையும் கடந்து வெளியே வருவார்கள் உண்மை எது என்று அவர் தெரிந்து கொள்வார்கள் அது தான் இன்னைக்கு வந்த வாசகத்தை நாம் படித்திருக்கிறோம் என்ன படித்தோம் இன்னைக்கு என்றால் தூயாவியால் பிறந்த அனைவருக்கும் இது பொருந்தோம் என்று சொல்ற இந்த காற்றை போல தூயாவி பெற்றிருக்கிற எல்லாருக்கும் இது பொருந்தும் இப்போ மீண்டும் நிக்கதவ கேட்கிறார் இது எப்படி நிகழும் இயேசு சொல்றாரு மனித பார்வையோடு பார்க்கிற போது இது உங்களுக்கு புரியாது கடவுள் தன்மையை பார்க்கிற போது இது புரியும் என வாசகத்தை நான் இங்கே நிப்பாட்டிக்கிறேன் ஆவியால் ஆட்கொள்ளப்படுகிற போது நாம் எல்லா கட்டுப்பாடுகளையும் எல்லா பாவங்களையும் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்வுக்கு ஏற்படக்கூடிய எல்லா முட்டுக்கட்டைகளையும் தாண்டி வெளியே வர முடியும் மனித தன்மையில் இருக்கிறபோது நாம் பாவத்தில் விழுந்து விடுகிறோம் மனித தன்மையில் இருக்கிற போது நாம் இச்சையில் விழுந்து விடுகிறோம் மனித தன்மையில் போது நாம் எல்லா விதமான தீயச் செயல்களில் விடுந்து விடுகிறோம் இதிலேருந்து நம்ம வெளியே வரணும் என் பாவத்திலேருந்து நான் வெளியே வரணும் என் கோபத்திலிருந்து வெளியே வரணும் என்னுடைய தேவையற்ற பழக்க வழக்கம் நான் வெளியே வரணும் அப்படின்னா மனுஷத்தன்மையினால் இதை முடியாது என் சொந்த அறிவால் வெளியே வந்துடுவேன் என் கோபத்தை கட்டுப்படுத்த முடியும் எப்படி முடியும் மனித பலவீனம் அது மனித பலவீனத்தினால் வெளியே வர முடியாது ஒரு சில தீய பழக்க வழக்குலேருந்து நம்மால் வெளியே வர முடியும் கவுன்சிலிங் அதுபோல் ஆனால் என்னுடைய ஒட்டுமொத்த பாவ வாழ்க்கையிலிருந்து வெளியே வர வேண்டும் என்றால் அது மனித தன்மையால் முடியாது எதனால் முடியும் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்படுகிற போது முடியும் பெரிய மாணவர்களே ஆண்டு உச்சல்கிறார் தூய ஆவினுடைய வல்லமை நமக்கு வேண்டும் எத்தனை பேர் நாம் அந்தோனியார் கிட்ட ஜீவிக்கிற போல மாதா கிட்ட ஜெபிக்கிற போல அல்லது உங்களுக்கு பிடி பிடித்தமான புனிதர்கிட்ட ஜெபிக்கிற போல தூய் ஆவியானது விடம் வேண்டுகிறோம் தூய் ஆவியானது இடம் வேண்டுகிறோம் தூய ஆவியானவர் நம்மை எல்லா தடைகளையும் தாண்டி அழைத்து செல்லக்கூடியவர் நம்ம காத்து போலங்க யாருடைய பிடியிலும் நாம் பிடிபட மாட்டோம் காத்து பிடிச்சிடுவீங்களா தான் இருக்கிறீங்களா காத்து பிடிக்க முடியாது தடை போட முடியுமா காத்துங்க நில்லு நான் நீ சொல்கிற வரைக்கும் நில்லு சொல்ல முடியுமா அப்படிப்பட்டவன் தான் நீங்களும் நானுமா ஏசு சொல்கிறார் நீங்கள் காற்று கோப்பானவர்கள் எதுவும் உங்களை கட்டுப்படுத்த முடியாது எந்த பாவங்களை கட்டுப்படுத்த முடியும் எந்த பாவத்திலிருந்து என்னால் வெளியே வர முடியல ஃபாதர் சொல்கிறோம் என் கோபத்தை கட்டுப்படுத்த முடியல ஃபாதர் சொல்கிறோம் இந்த பழக்க வழக்குது என்னால் வெளியே வர முடியல அப்படின்னு சொல்கிறோம் அப்படி என்ன அடுத்தோம் நாம் இன்னும் ஆவிக்குள் வரவில்லை ஆவிக்குள் இருந்தால் இதையெல்லாம் தாண்டி நம்மால் வெளியே வர முடியும் பெரியமானே இது இன்றைக்குண்டான நச்சுதைக்கான செய்தி இன்றைக்கு நிக்கத்தையும் என்கிற ஒரு மனிதரை பற்றி நாம் தெரிந்து கொள்வது அவசியம் மூன்று இடங்களிலே யோவா நச்செயிலே மட்டும் வரக்கூடிய ஒரு மனிதர் முதலில் இன்றைக்கு வந்திருக்கிறார் நேற்று நச்செய்தி இன்றைக்கு இயேசுவை நடு இரவில் பார்க்க வந்தார் அந்த நிகழ்ச்சியெல்லாம் இன்னைக்கு பார்த்தோம் அவர் இன்னும் இயேசுவை இறைமகனாக இறைமகனாக ஏற்றுக்கல ஆனால் அவர் வேறு ஒரு அபிப்பிராயம் இருக்கு ஒரு நல்ல மனுஷன்தான் போல அப்படின்னு நினச்சி இரவிலே பார்க்க வருகிறார் இயேசுவை அவர் உண்மையாக ஏற்றுக்கொண்டு இருந்தால் எப்போ வந்திருப்பாரு பகலே வந்திருப்பார் இயேசுவை இறைமகனாக கடவுளுடைய மகனாக தைரியமாக ஏற்றுக்கொண்டு இருந்தால் அவர் பகலிலே வந்திருப்பார் ஆனால் அவர் ஒரு பயந்த வண்ணமாக மற்றவர் என்ன நினைப்பாங்களோ என்ற எண்ணத்திலே இரவிலே பார்க்க வருகிறார் மனசு ஏற்றுக்குது ஆனால் வெளி உலகம் என்ன நினைக்குமோ என்று சொல்லி அச்சப்படுகிறார் பயப்படுகிறார் இயேசுவை ஏற்றுக்கொள்வதற்கு பயந்த நிலை அதுதான் இரவு ஆனால் அடுத்த இடத்துக்கு நாம் செல்கிறோம் இங்கே இயேசுவை கைது செய்வதற்காக எடுசிலை மாலயத்தில் மறைநூல் அறிஞர்கள் பரிசெயெல்லாம் ஒன்று பேசுவாங்க எப்படியாவது அவரை கைது செய்ய வேண்டும் என்று நினைப்பாங்க அப்போது நிக்கதையும் கொஞ்சம் தைரியமாக பேசுவார் என்ன சொல்லுவார் நீங்கள் இயேசுவை கைது செய்யணும் அப்படிலாம் பிளான் பண்ணியிருக்கிறீங்க எப்படி நீங்கள் கைது பண்ண முடியும் நம்முடைய திருச்சட்டம் என்ன சொல்லுது ஒருவர் அவர் செய்த தவறு என்னவென்று அவரை வைத்து அவரை அவரிடம் கேட்டு அது நிறுவனம் ஆனால் தான் கைது செய்ய முடியும் நீங்கள் எந்த விதமான பஞ்சாயத்து வைக்காமல் எந்த விதமான நீதிமன்றம் வைக்காமல் அவரை கூட்டு விசாரிக்காமல் விசாரணை செய்யாமல் எப்படி கைது பண்ணுவீங்க என்று இப்போது நிக்கதேமு தன்னுடைய பரிசுகள் தலைமை குருக்கள்கிட்ட தைரியமாக பேசுவார் அப்போ நிக்கதேமை பார்த்து அவர் என்ன சொல்லுவாங்க நீ அந்த மனுஷனோட சேர்ந்துட்டியா இஸ்ராயல் மக்கள்ல இதுபோல் யாரும் அவனுக்கு சப்போர்ட்டாக பேசுனது கிடையாது நீ சேர்ந்துட்டியோ அவனுடைய வார்த்தையில் நீயும் மயங்கிட்டியோ என்று நிக்கதேமை அவங்கள் சாடுவார்கள் கோபித்து கொள்வார்கள் ஆனால் நிக்கதேமை அவங்க கொஞ்சம் தைரியமாக தான் பேசியிருக்கிறார் கொஞ்சம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறார் இருளில் இயேசுவை பார்த்தவர் இப்போது பகலில் வெளிப்படையாக தன்னுடைய பரிசீலக மறைநூல் அடிகளிடம் தைரியமாக இயேசுவை பற்றி பேசுகிறார் விசாரிக்காமல் நீங்கள் கைது செய்ய முடியாது இயேசுக்காக பேசுகிறார் நீங்கள் விசாரிக்காமல் தகுந்த விசாரணை இல்லாமல் நீங்கள் எப்படி கைது செய்யலாம் கொஞ்சம் இயேசுவிடம் வந்திருக்கிறார் இப்போ மூன்றாவதாக அவர் எங்கே பார்க்கணும் நம்ம இயேசுவை கல்லலை அடக்கம் செய்கிற போது யார் கூட இருந்தது அரிமத்தியா இருக்கிற யோசியப்பும் நிக்கதேவும் இருக்கிறார் சீடர்கள் கிடையாதுங்க இயேசுவை அடக்கம் செய்கிற போது எந்த சீடகம் கிடையாது யோவான் வந்து கல்வாடை மலையில் இருந்து போல் நமக்கு சொல்லுது அடக்கம் செய்கிற போது இருந்து போல் நமக்கு சொல்லானால் நிக்க தெய்வம் அங்கே இருந்தார் முழு வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறார் இயேசுவை யாருக்கும் தெரியாமல் போய் பார்த்த நிக்கதேமு எல்லாருக்கும் தெரிகிறபடியாக அவருடைய உடலை வாங்கி கொண்டு போய் அடக்கம் செய்கிறார் இதுதான் நிக்கதேவியனுடைய வளர்ச்சி நிக்கதேமு என்றால் என்ன அடுத்தும் வெற்றியின் மக்கள் ஒரு காலத்தில் பயந்து பயந்து எனது நிக்கதேவன் இன்னொரு காலத்து இயேசி ஏற்றுக்கொண்ட பின்பு தன்னுடைய பயத்திலிருந்து வெளியே வந்து இந்த சமூகம் என்ன நினைக்குமோ அந்த அச்சத்திலிருந்து வெளியே வந்து தன்னுடைய சுயநல என்பது வெளியே வந்து மற்றவர்கள் என்னை பற்றி என்ன நினைப்பாங்களோ என்கின்ற அந்த சுயநலத்திலிருந்து வெளியே வந்து நான் இயேசுக்காக இயேசுவோடு இருப்பேன் சொல்லி அங்கே வந்து நிற்கிறார் அதுதான் வெற்றி வெற்றியின் மக்கள் பெரிய மாணவர்களே நாம் எந்த நிலைமையிலேயும் இருக்கிறோம் நம்முடைய விசுவாசத்தில் எந்த நிலைமையிலே இருக்கிறோம் இருந்த இடத்திலே இருக்கிறோமா இயேசுவை இரவில் பார்த்து நிற்க தேவை போல அதே இடத்துல இருக்கிறோமா அல்லது கொஞ்சம் முன் வந்து இயேசுக்காக கொஞ்சம் தைரியமாக பேசினாலே அந்த இடத்துல நாம் இருக்கிறோமா அல்லது நீங்கள் என்னை பத் என்னை பற்றி என்ன வேணால் நினைச்சிக்கங்க நான் இயேசுவை ஏற்றுக்கிட்டேன் இயேசுவை அடக்கம் செய்கிறேன் அதன்படியாக நான் இயேசுனுடைய சீடை நான் மாறிட்டேன் என்று சொல்லக்கூடிய அந்த நிலைமைக்கு நிக்கதையும் வந்தாரே நாம் அந்த நிலைமைக்கு இயேசுவை முழுமையாக ஏற்றுக்கொண்ட நிலைமைக்கு நான் வந்திருக்கிறோமா எந்த நிலையில் நம்முடைய விசுவாசம் இருக்கிறது நிக்கிதேமு நமக்கு மிகப்பெரிய ஒரு சாட்சியாக இருக்கிறார் நான் பரிசுனாகத்தான் இருந்தேன் ஆனால் ஒரு காலகட்டத்தில் நான் ஈசனுடைய சீடனாக மாறிவிட்டேன்